பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சீலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, கட்டான முத்தழகி காணாத கட்டழகி, பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது, என் பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது.
சரி, ஏன் இப்போலாம் இந்த மாதிரி பாடல்கள் வரவே மாட்டேங்குது? We miss all these things sir.
என்ன செய்யறது, உலகம் கையில் ஃபோன் வந்துருச்சுல, அதான் காரணம்.
ஏன்னா இந்த லிரிக்ஸும் சரி, பாடல்களும் சரி.
பாருங்க எப்படி இருக்குல்ல, எப்படி தான் இன்னைக்கு ஒரு சின்ன பசங்க, ஒரு டீனேஜ் பசங்க, ஒரு காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும் இந்த லிரிக்கை கேட்டால் ஃபீல் பண்ணாமலாம் இருக்க முடியாது.
ஆமா
அவங்க என்ன தான் இப்போ நம்ம சரி என்னை விட்டுருங்க, நீங்களாம் சின்ன, நாங்கள்லாம் முதியவர், நீங்கள்லாம் இளைஞர், உங்களுக்கே அந்த ஃபீலுங்கும் போது எப்படி சாதிச்சுட்டு போயிருக்காங்க இல்லையா
ஆமா சார். கடைசியா நீங்க பாடிட்டு என்னோட மனதையும் கொஞ்சம் கலங்க வச்சிட்டீங்கன்னு கூட சொல்லலாம்.
சார். அது இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழை என சொல்வார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும், இயற்கை சிரிக்கும். பிறக்கும் போதும் அழுகின்றான்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். ஒன்ஸ் அகைன் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் மட்டும் இல்லை, நம்ம கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா the great, the legend, the legendary நம்மளோட ஷாகுல் ஹமீத் சாரோட பிரதர் நம்மளோட சம்சுதீன் சார் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், நீண்ட நாளைக்கு அப்புறமா வரீங்க, என்ன சார் மறந்துட்டீங்களா?
நல்லா இருக்கீங்க? அடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
உங்களோட ஃபேன்ஸ் வந்துட்டு கேட்டுட்டே இருந்தாங்க தெரியுமா, எங்க நம்ம சம்சுதீன் சார் ஏன் சார் வரல இவ்வளோ நாள்?
அடா, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. அப்படிலாம் கொஞ்சம் ப்ரோக்ராம் ஷெட்யூல் கொஞ்சம் பிஸியாக இருந்தது, டூர்ஸ் அது மாதிரி, வேற ஒன்றும் இல்லை.
அடிக்கடிக்க வாங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, நம்ம ஃபேன்ஸை விட என்ன இருக்கு நம்மளுக்கு முக்கியம்.
Super sir. இந்த எபிசோட்ல நம்ம யாரை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பாட போறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி உண்மையிலேயே லெஜண்டாக ஒரு தமிழ் சினிமாவில் நகைச்சுவை அப்படிங்கிறது ஒரு ஓப்பனிங்கில் சொல்லணுன்னா ஜேபி சந்திரபாபு அவர் வந்து பெரிய, அது எப்படி சொல்ற, வெறும் நகைச்சுவை நடிகருங்கிறது மாத்திரம் இல்லாமல் அற்புதமான சிங்கர், சூப்பரான ஒரு சிங்கர்.
நம்ம நாகேஷ் சார் அந்த டைம்ல.
நாகேஷ் சாருக்கு இவர் சீனியர்.
ஓகே
இவருடைய ஈரா முடியும் போது நாகேஷ் சார்லாம் 60 இல்லை அப்படி மேலே வர்றாங்க.
okay
ஈரா முடியலை, இவர் 70 வரைக்கும் இருந்தார். பட் இவருடைய அது ஸ்டைலே வேறு. ஒரு செம்ம டான்ஸர். அதாவது வெஸ்டர்ன், அவருக்கு வந்து ஒரு நிறைய வெஸ்டர்ன் இதில் அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நிறைய அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்க இருந்த ஊர் இல்லையா நம்ம ஊர். ஸோ அது பிரிட்டிஷ் பீரியடில் அவர் பிறந்ததே 1927 26 அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே
ஸோ அவருக்கு அவங்க ஃபாதர் ஏதோ கவர்மெண்ட் இதில் இருந்தார். அப்புறம் சுதந்திர போராட்டத்தில் பிரச்சனையானதுனால அவர் நாடு கடத்திட்டாங்களா சிலோனுக்கு அவங்க ஃபாதரை.
ஓ.
அதில் இவர் ஸ்ரீலங்காவில் இருந்து அவர் தூத்துக்குடியா திருநெல்வேலி, தூத்துக்குடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அவருடைய ஓன் நேட்டிவ் வந்து.
ஓகே.
ஸோ அங்கே தான் அவர் கொழும்புலேயே இருந்து அங்கே தான் படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்போ நிறைய அவருடைய ஆங்கிலோ இந்தியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க, அதனால் அவருக்கு வெஸ்டர்ன் மியூசிக்கு சூப்பரான ஒரு என்ன டான்ஸர் தெரியுமா, மைக்கேல் ஜாக்சன்னா நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவர் நிறைய சாங் நீங்கள் கூட இதில் யூடியூப்லலாம் பாருங்கள், ரப்பராக அது உடம்பான்னு ஆச்சரியமாக இருக்கும். அதாவது எனக்கு தெரிஞ்சு நம்ம பிரபுதேவா சார் இருக்கார் இல்லையா, அவருக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன் சந்திரபாபு சார் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஏன்னா நிறைய இமிட்டேஷன் நான் அவரதை பார்த்துருக்கேன். அதுவும் பாடு அவருடைய சாங்ஸ் எல்லாம் என்ன மாதிரி சாங்ஸ் இருக்குது, அது மாதிரி காமெடி. ஃபஸ்ட்டு தமிழ் சினிமாவில் சென்னை தமிழ் இருக்கு இல்லையா, அந்த கொலோக்கியல் லாங்குவேஜை கொண்டு வந்ததே சந்திரபாபு சார்.
ஆமாம். ஓ.
ஷபாஷ் மீனான்னு ஒரு படம் டபுள் ஆக்ஷன் நடிச்சிருப்பார்.
ஓகே. ஆ.
அதெல்லாம் பாருங்கள், அவர் தான் லெஜண்ட். ஆனால் அவ்வளோ பெரிய மனுஷன். அவர் கடைசி காலம் ரொம்ப வேதனையாக இருந்தது. ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துட்டார். ரொம்ப பெரிய, அது பெரிய பாக்கியம் அவரை பற்றி பேசுகிறது, அவர் பாட்டெல்லாம் பாடுறது.
ஆமாம்.
எனக்கு அவர் நிறைய சாங் இருக்குது, ரொம்ப ஃபேமஸானதான். குறைஞ்சது ஒரு 15 பாட்டாவது இருக்கும். அதில் எனக்கு தெரிஞ்ச சில பாட்டெல்லாம் பாடணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே சார், ஆரம்பிக்கலாமா சார்?
பண்ணிடுவோம்.
Okay sir.
For ever hit என்றைக்குமே நம்ம தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் ஒரு பாட்டு, ஒரு துள்ளலான பாட்டுன்னா எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. இப்போவும் இருக்கிற ஒரு யங் ஜென்ரேஷன், ஒரு சின்ன குழந்தைகளுக்கு இந்த பாட்டை போட்டாலும் இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொல்லும்.
டான்ஸ் ஆடுவாங்க. ஓகே ஓகே.
ஆமாம். பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. கட்டான முத்தழகி காணாத கட்டழகி, பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது, என் பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது. கட்டான முத்தழகி காணாத கட்டழகி, தொட்டாலும் கைமணக்கும் சிங்காரி, தொட்டாலும் கைமணக்கும் சிங்காரி. கட்டுப்படியாகலே காதல் தரும் வேதனை, கட்டுப்படியாகலே காதல் தரும் வேதனை, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. கண்டவுடன் காதலே கொண்டாலன் மீதிலே, பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது, என் பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது.
திண்டாடி தவிக்கிறேன் தினம் தினமும் துடிக்கிறேன், திண்டாடி தவிக்கிறேன் தினம் தினமும் துடிக்கிறேன், தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, ஹா பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, டரரடியாடா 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 டரரடியாடா. இதான் அவருடைய ஸ்டைல். அந்த western feel பாருங்க.
Super super super.
ஒரு ஃபோக்கு, அது ஒரு தெம்மாங்கு பாட்டு, ஒரு பாட்டை வந்து ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒரு ஜாலியாக பாடி ஒரு லவ் சாங், வேற லெவல்.
ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட் அந்த டைம் எல்லாம் நம்ம இந்த பாடல்கள் கேட்கும்போதே அருமையாக இருக்கும்ல sir. Due to like இப்போ வந்துட்டு டெக்னாலஜி அதிகமாக வந்துச்சு, நம்ம ஒரு சைடு வந்துட்டு வேற யாராவது நோக்கி போயிட்டு இருக்கோம். ஆனால் என்னதான் இருந்தாலுமே சரி, நம்ம 80s kids, 2K generations இப்போல்லாம் வந்துட்டு கூட அந்த 60s 70ஸோட பாடல்கள் கேட்டோம்னா தூக்கமும் அப்படி வரும். அந்த black and white screen projects எல்லாம் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக இருக்கும். அதே மாதிரி சந்திரபாபு சாரை பற்றி டெஃபினட்டாக நம்ம சொல்லி ஆகணும். ஒரு காந்த குரல்னு சொல்லுவாங்களே இவரை.
ரொம்ப ஒரு துள்ளலான குரல், ஒரு தமிழ் அவருடைய உச்சரிப்பே ரொம்ப அழகாக இருக்கும். அது அந்த அதில் என்னென்னா ஒரு ஃபோக் சாங் நிறைய பாடியிருக்காரு. அது வெஸ்டர்னுக்கு அவர் பாடினது அவர் அந்த ஏர்லி ஸ்டேஜில் அவருக்கு அது ரொம்ப அழகாக எத்தனை வருஷம் கடந்தும் இன்னும் நிற்கிதுன்னா, அவர் இறந்து போயே இப்போ 50 இயர்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் வாழ்கிறாரு. அதுதான் விஷயம்.
ஆமாம், ஏன்னா இப்போ நீங்கள் பாடும்போதே அது கேட்கும்போது ஹே இது நம்ம அப்போ கேட்டாலும்னு சொல்லிட்டு எனக்கு நஸ்டாஜியல்ஸாக இருக்குது சார். ஏன்னா டெஃபினட்டாக நானும் கேட்டு வந்தது தான். ஏன்னா அப்பா அம்மா இவங்க எல்லாம் வந்துட்டு கேட்பாங்கல்ல. ஸோ அந்த டைம் கேட்கும்போது நீங்கள் டக்குன்னு பம்பர கண்ணாலே oh my god it's like அந்த மாதிரி இருந்தது சார். சரி, எஸ், கேட்கும்போதும் சரி நீங்கள் பாடும்போதும் சரி நிறைய விஷயங்கள் எனக்கு ரீமெமரைசிங் பண்ணுறது மாதிரி இருக்குது சார்.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதாவது துள்ளல் பாட்டு மாதிரி தூங்குற பாட்டுங்கிற மாதிரி, எப்படி எல்லாரும் சரி அம்மா அப்படி தான் அவங்க வந்து பயங்கர அவங்க சாங்னாலே ஒரே பெப்பி சாங் சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆனால் பட் அவங்களுடைய ஒரு மெலடியே சில மெலடியெல்லாம் இருக்குது. இந்த காதோடு தான் நான் பாடுவேன், அது மாதிரி அவங்க பாட்டா அப்படிங்கிற மாதிரி இந்த கல்லெல்லாம் மாணிக்க கலாலாம் அதில் ஒரு ஹம்மிங் கொடுத்துருப்பாங்க. ஆ அதெல்லாம் எல்லாரும் சரியாமாங்க. அது மாதிரி சந்திரபாபு சார் எப்படி துள்ளல் பாட்டு இருக்கோ அது மாதிரி ஒரு சூப்பர், அது ஒரு மெலோடி. அது அந்த சாங்கை வந்து கேட்டாலே அந்த படமும் அந்த மாதிரி அந்த பாவம் கண்ணதாசன் சாருடைய சொந்த படம்னு நினைக்கிறேன் அந்த படம் வந்து.
ஓகே
அதுக்கப்புறம் ஒரு கவலை இல்லாத மனிதன் அந்த படம் பேர். ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப கவலை ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. அது நடித்த ஹீரோவாக நடித்த சந்திரபாபு சார் சரி, அதை ப்ரொடியூஸ் பண்ண கண்ணதாசன் சாருமே.
ஓகே.
அது கண்ணதாசன் சார் அருமையான ஒரு வரிகள் எழுதியிருப்பார்.
அந்த சாங், அந்த இது வந்து டியூனுக்கும் சரி, அவர் அந்த சாங்கை பாடி இருக்கிற விதம் இருக்கு இல்லையா, இப்போ சொன்னீங்கல்ல, அப்படி இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, சந்திரபாபு சாருடைய ரொம்ப பிடிச்ச பாட்டில் இது ஒன்று. ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும் கண்டிப்பாக. இரவின் கண்ணீர் பனித்துளி என்பாய், முகிலின் கண்ணீர் மழையென கொள்வாய். இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழையென சொல்வார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும், இயற்கை சிரிக்கும். பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். இந்த அடுத்த ரெண்டாவது சரணம் தான் வேற லெவல் லிரிக்கே. அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் மடியில் சாய்வதும் இன்பம். அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் மடியில் சாய்வதும் இன்பம். தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம். தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம், பெரும் பேரின்பம். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே.
சார், அந்த டைம் எல்லாம் எப்படி யோசிச்சிருப்பாங்கல்ல? அந்த வரிகள் பாருங்க, அந்த டியூனு.
எவ்வளோ பெரிய தத்துவம், என்ன தத்துவம்.
ஏன்னா ஒரு வரிகள் போயிட்டு உட்காரணும்னா டியூன் வந்துட்டு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ டியூனும் அதுக்கு ஏற்ற மாதிரி
கண்ணதாசன் சார் எழுதியிருக்காரு பாருங்க, இவர் எப்படி ஃபீல். நான் பாடினது ஒன்றும் இல்லை, அந்த சாங்கை கேளுங்க, அழுக வந்துடும் உங்களுக்கு, இப்படி இருக்கும்.
கேட்டிருக்கேன் சார் நான்.
அது அந்த லிரிக்ஸ் பாருங்க.
ஆமா.
அன்னையின் கையில் ஆடு கண்ணியின் மடியில் தன்னை மறிந்தால் உண்மை இன்பம் தன்னலம், செல்ஃபிஷ்னஸை விட்டுட்டீங்கன்னா அதுதான்டா பெரிய பேரின்பம். எவ்வளோ அந்த கண்ணதாசன் சார் லிரிக் பாருங்க, அது ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. அதாவது இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். இரவின் கண்ணீர் பனித்துளி என்ப முகிலின் கண்ணீர் மழை என்ன.
மணியன்
என்ன லிரிக்ஸ்! அவங்க ஓல்ட் is கோல்டுங்கிறது தான்.
சரி, ஏன் இப்போல்லாம் இந்த மாதிரி பாடல்கள் வரவே மாட்டேங்குது? We miss all these things sir.
என்ன செய்யறது, உலகம் கையில் ஃபோன் வந்துருச்சுல, அதான் காரணம்.
ஏன்னா அந்த லிரிக்ஸும் சரி, பாடல்களும் சரி.
பாருங்க எப்படி இருக்குல்ல, எப்படி தான் இன்னைக்கு ஒரு சின்ன பசங்க, ஒரு டீனேஜ் பசங்க, ஒரு காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும் இந்த லிரிக்கை கேட்டால் ஃபீல் பண்ணாமலாம் இருக்க முடியாது.
ஆமா
அவங்க என்னதான் அனிருத் ஃபேனாக இருந்தாலும் சரி, ஏ ரஹ்மான் சார் ஃபேனாக இருந்தாலும், இவங்க ஹாரிஸ் ஜெயராஜ் சார் கரண்ட்டில் இருக்கிற எல்லா மியூசிக் ஃபேமஸ் சார் ஒரு இவங்களாக இருந்தால் கூட சரி, ஃபேவர் இருந்தாலும் இந்த மாதிரி பாடல்கள் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சமாவது அவங்க
ஆமா. ஏன்னா அந்த கனெக்டிவிட்டி இருக்குல்ல.
ஃபீல் இருக்கு பாருங்க.
ஆமா
நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம சரி என்னை விட்டுருங்க, நீங்களாம் சின்ன நாங்கெல்லாம் முதியோர், நீங்கள்லாம் இளைஞர், உங்களுக்கே அந்த ஃபீலுங்கும் போது எப்படி சாதிச்சுட்டு போயிருக்காங்க இல்லையா?
சார்.
ரொம்ப சூப்பர்
சூப்பர் சார். நிறைய விஷயங்கள் சார், நிறைய விஷயங்கள் இந்த எபிசோட்ல பேசணும். நிறைய பாடல்கள் பாடினீங்க. கடைசியா நீங்க பாடிட்டு என்னோட மனதையும் கொஞ்சம் கலங்க வச்சிட்டீங்கன்னு கூட சொல்லலாம்.
சார். அதெல்லாம் கண்ணதாசன் சாருக்கும் கவிஞர் கண்ணதாசன் ஐயாவுக்கும் சந்திரபாபு சாருக்கு தான் போகும். நான்லாம் உனக்கு நான் பண்ணது அதில் ஒரு 25% இருக்கும், அவ்வளோதான் நான் நினைக்கிறேன். என்னுடைய ஃபீல் கம்மி. நம்ம ரொம்ப கேஷுவலாக பாடுறோம். அது ரெக்கார்டிங்லேருந்து அந்த ஸ்கேலோட ஒரு கார்டை பிடிச்சி பாடும்போது அது ஒரிஜினல் சவுண்டு, அது ஃபீல் வேறு மாதிரி இருக்கும்.
Super sir, thank you so much.
Thank you.
மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி நன்றி நன்றி.